எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Thirunageswaram பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம், நூற்றுக்கணக்கானோர் மனு அளித்து கோரிக்கை. திருநாகேஸ்வரம் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திருவிடைமருதூர் காவல் ஆய்வாளர் ராஜேஷ் தொடங்கி வைத்தார். பேரூராட்சி பெருந்தலைவர் ஜோதி தாமரை செல்வன், துணைத் தலைவர் உதயா உப்பிலி, பேரூராட்சி செயல் அலுவலர் பங்கையர் செல்வி ஆகியோர் முன்னிலை வகிக்க பேரூராட்சியில் உள்ள பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் வந்து தங்களுடைய குறைகளை தெரிவித்தனர். இதில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு 600 பேர் என்று மனு அளித்தனர். பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் முகாமுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மாவட்டத்திலேயே அதிகமான மனுக்கள் பெறப்பட்ட பேரூராட்சியாக இது திகழ்வது குறிப்பிடத்தக்கது.
என்ன முறையில் மனுக்களை இங்கு வழங்குவதற்கு நீங்கள் அணுக வேண்டும் என்பதை திருநாகேஸ்வரம் செயலர் அவர்கள் உங்களிடத்தில் சொல்வார்கள்.
இந்த மக்களுடன் முதல்வர் முகாமுக்கு வருகை தந்துள்ள அனைத்து துறை அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்று, ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து நீங்க மனு கொடுக்குறவங்க வெளியில என்ட்ரன்ஸ்ல வந்து உட்கார வச்சிருக்கோம். அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்டு அவங்கள உள்ள வந்து அங்க பதிவு பண்றதுக்கு அங்க ஆள் வெளியில 6 பேர் வெயிட் பண்றாங்க. அவங்கள்ட்ட அந்தந்த துறையை சார்ந்தவங்க எல்லாம் இருக்குதா, அவங்களோட ஆதாரங்கள் ஆவணங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டருக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அங்க ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்களோட கொண்டு போய் விடுவாங்க. அந்தந்த துறைக்கு நீங்க போய் பதிவு பண்ணிக்கிட்டு உங்களோட கோரிக்கைகளை அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா உரிய தீர்வு எடுக்கிறதுக்கு ஆவணங்கள் இருக்கிற பட்சத்துல உடனே செஞ்சு தருவாங்க. ஆவணங்களை பரிசீலனை பண்ணி ஒரு வார காலம் ஒரு மாச காலத்துக்குள்ள உங்களுக்கு பதில் கொடுக்கணுங்கிறது உத்தரவு. அதுபடி செயல்படுவாங்க. எல்லாரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மண்டபத்தின் முன்பகுதியில் உள்ள இப்பொழுது மனுக்கள் துவங்க இருக்கிறது. வாங்கவும் வழங்கலாம்.
ஆமா, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வரணும். ஒருத்தர் நீங்க யாரு வெரிஃபிகேஷன் பண்றீங்களோ ஒரு ஆள் இங்க இருக்கணும்.
எல்லாம் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, கூப்பிடுவாங்க. எந்தெந்த துறைக்கு வரீங்கன்னா சொல்லுவாங்க.
டோக்கன் கொடுங்க, டோக்கன் கொடுங்க, டோக்கன் படி கூப்பிடுவாங்க. உட்காருங்க.
உட்காருங்கம்மா.
இந்த மக்களுடன் முதல்வர் முகாமுக்கு வருகை தந்துள்ள அனைத்து துறை அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்று, ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து நீங்க மனு கொடுக்குறவங்க வெளியில என்ட்ரன்ஸ்ல வந்து உட்கார வச்சிருக்கோம். அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்டு அவங்கள உள்ள வந்து அங்க பதிவு பண்றதுக்கு அங்க ஆள் வெளியில 6 பேர் வெயிட் பண்றாங்க. அவங்கள்ட்ட அந்தந்த துறையை சார்ந்தவங்க எல்லாம் இருக்குதா, அவங்களோட ஆதாரங்கள் ஆவணங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டருக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அங்க ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்களோட கொண்டு போய் விடுவாங்க. அந்தந்த துறைக்கு நீங்க போய் பதிவு பண்ணிக்கிட்டு உங்களோட கோரிக்கைகளை அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா உரிய தீர்வு எடுக்கிறதுக்கு ஆவணங்கள் இருக்கிற பட்சத்துல உடனே செஞ்சு தருவாங்க. ஆவணங்களை பரிசீலனை பண்ணி ஒரு வார காலம் ஒரு மாச காலத்துக்குள்ள உங்களுக்கு பதில் கொடுக்கணுங்கிறது உத்தரவு. அதுபடி செயல்படுவாங்க. எல்லாரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மண்டபத்தின் முன்பகுதியில் உள்ள.